தினம் ஒரு சுவடுகளில் மீண்டும் மிகப்பெரிய சகாப்தம்னு ஒன்று யாருக்காச்சும் ஏற்படணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இரண்டு மடங்கா புரட்டி போட்ட காரியங்களை கூட நீங்கள் எடுத்து காட்டலாங்க. அப்படி என்ன உங்கள் வாழ்க்கையில் இரண்டு மடங்காக புரட்டி போட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயன்றது உங்களுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு விஷயமா தாங்க இருக்கும். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக அதுவே அமைந்து விட்டதென்றால் அதுவே உங்களுக்கு வாழ்க்கையின் மறு பகுப்பாய்வை கூட காட்டிடுங்க. இப்போ நாங்கள் சொல்கிற விஷயம் எப்படி உங்களுக்கு புலப்படுதுன்றதும் எங்களுக்கு தெரியலிங்க. ஒரு மானிட தத்துவம் என்னன்னு சொல்லுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கின்றதோ அதில் நீங்கள் முழுமையாக மூழ்கி விடாது உங்களுள் இருப்பதை நீங்கள் கண்டுபிடிக்க அதில் நீந்தி வந்தால் போதும், உங்களுள் இருப்பது எது என்பதை அதுவே உங்களை கடக்க வைத்துவிடும்னு சொல்றாங்கங்க. இன்னும் கூட ஒரு புலப்படும் விஷயத்தோடு சொல்லும் பொழுதெல்லாம் நீங்க யார் என்பதை தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்துல உங்களை மறைத்து கொள்ள ஆசைப்படவில்லை, உங்களில் இருந்து வெளிப்படுவதையே நாங்கள் ஆசைப்படுகின்றோம். நீங்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் பொழுது உங்களுள் இருந்து நான் வெளிப்படுவது உறுதி என்று சொல்கிறோங்க. குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.